marabin mainthan muthiah அவர்கள் வெளியிட்ட அற்புதர் என்ற நூலை பார்த்தேன், படித்தேன், ரசித்தேன்.
அவருக்கும் sadhguru அவர்களுக்குமான உறவை மிக விரிவாக, தீவிரமாக, நுட்பமாக இந்த நூலில் ஆராய்கிறார்.
தாய்மடியில் இருக்கிற குழந்தை போல் சத்குருவினுடைய அரவணைப்பிலிருந்து இந்த அற்புதமான நூலை அழகுணர்ச்சியோடு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது வரிக்கு வரி பக்கத்திற்கு பக்கம் தெரிகிறது.
மகாபுருஷர் ஒருவரை பற்றி மகா திறமை திறம் படைத்த ஒருவர் சந்தித்து அந்த சந்தோஷத்தை அற்புதர் என்ற நூலாக வெளியிட்டுள்ளார்.
அற்புதர்ங்கிற சொல் வந்து அற்புதமான tamil சொல்.
சேக்கிழாரும் அவருக்கு சற்று முன்பாக வாழ்ந்திருந்த ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரசர் போன்றவர்களெல்லாம் இந்த சொல்லை கையாளுகிறார்கள்.
அது பிற்பாடு அந்த அற்புதம் என்கிற சொல், அற்புதர் என்கிற சொல் வேறு ஒரு மதத்தவர் பயன்படுத்துகிற சொல்லாக மாறி போயிற்று.
சத்குருவை பற்றி அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் மானுடத்தை மேலெடுத்து செல்ல எடுக்கிற முயற்சியை பற்றி ஒரு வரி எழுதுறாரு. sadhguru என்ன நடுறாரா, பாதையின் கற்களை அகற்றுவதை விட பாதங்களுக்கு பலம் கூட்டுவதுதான் அற்புதருடைய பணி என்று எழுதுகிறார்.
பாதங்கள் கிழிக்கிற பாதையிலே ஒரு பாதுகை கொடுப்பாய் என்று வந்தேன், ஜோதி சிறகுகள் முளைக்க விட்டாய், உன் சொந்த வானத்தில் பறக்க விட்டாய். இந்த பாதையை பத்தி நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை, வேற ஒரு எலிவேஷனை கொடுத்துட்றாங்க.
சத்குருவை சந்தித்தது என் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்படி ஒரு அற்புதர் அவர்.
சத்குருட்ட நான் பார்த்து வியந்த ஒரு பெரிய விஷயம், ஒரு ஓப்பன் கொஸ்டின் செஷன். அதில் ஒருத்தங்க கேட்குறாங்க, sadhguru உங்களை பார்த்தா எனக்கு கண்ணில் கண்ணீர் வருது, அப்ப நீங்க கடவுளா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு sadhguru சொன்ன பதில் அற்புதமான பதில். அவர் சொன்னார், அது அவருடைய ஸ்டைலில், sadhguru ஸ்டைலில் சொன்னாங்க, இங்க பாருங்க, நான் கடவுளா பிசாசியா அதெல்லாம் இருக்கட்டும், அது உங்க பிரச்சனை இல்லை. ஆனா என்ன பார்த்தா உங்க கண்ணில் கண் தண்ணி வருதுன்னா அது பிரமாதமான விஷயம், அது உங்களுக்குள்ள ஏதோ நடக்குது, அது என்னன்னு கவனிங்க, என்ன பார்க்காதீங்கன்னாங்க.
கற்ற கலையின் வெளிப்பாடாக முத்தையா சொல்லுகிறார், ஆன்மீகம் என்பது உங்கள் அகங்காரத்திற்கும் அலங்காரம் செய்யும் வெளிப்பூச்சல்ல, உங்கள் உள் நிலைக்குள் வெளிச்சம் பாய்ச்சும் பாதை.
அப்படி sadhguru எனக்கு தந்ததை நான் அவருக்கு இந்த புத்தகம் வழியாக கொடுத்திருக்கேனே தவிர இதுல என்னுடைய பங்களிப்புலாம் எதுவுமே கிடையாது.
குரு என்பவர் ஒரு அனுபவம், போதை அல்ல. அற்புதர் என்ற இந்த தொடரில் தான் என்ன பண்ணியிருக்கிறாரா, ஒரு சமூக மனிதனாய் நான் கண்டு வியந்த சம்பவங்களையே பெரும்பாலும் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
அதனால இந்த அற்புதர் என்கிற புத்தகம் அவங்க சொன்ன மாதிரி sadhguru என்கிற பிரம்மாண்டத்தின் ஒரு துளிதான். ஆனால் தேன் சுவைக்க வேண்டும் என்றால் துளி துளியாகத்தான் சுவைக்க முடியும். அதனால் நாம் சுவைப்பதற்கு, சத்குருவை பற்றி மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்வதற்கு ஒரு கருவி இந்த புத்தகம், அவ்வளவுதான்.